சென்னையில் இன்று நடக்கவிருக்கும் அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர் எனும் நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்காதது குறித்து திருமாவளவன் வெளியிட்டுள்ள விளக்க அறிக்கை சிரிப்பலையை உண்டாக்கியுள்ளது. விஜயை மிகப்பெரிய சக்தியாகவும் நம்மை ஒரு துக்கடாவாகவும் எடை போடுகிறவர்களால் எவ்வாறு நமக்காக வாதிட முடியும்? தான் பங்கேற்காவிட்டாலும் பரவாயில்லை, விஜய் பங்கேற்கட்டும் என திருமாவளவன் பெருந்தன்மையோடு ஒதுங்கியிருக்கிறார் என்று பேசுவதற்கு இங்கே யாருண்டு என புலம்பி தள்ளியுள்ளார் திருமாவளவன். கடந்த கால் நூற்றாண்டு கால தேர்தல் அரசியலிலும் அதற்கு முன்னர் பத்தாண்டு கால தேர்தல் புறக்கணிப்பு அரசியல் களத்திலும் எத்தனை எத்தனை அடக்குமுறைகளையும் அச்சுறுத்தல்களையும் நாம் எதிர்கொண்டிருப்போம். எனவே யாதும் உணர்ந்தே தவிர்த்தோம், பகையின் சூதுமறிந்தே தகர்த்தோம் என்று திருமாவளவன் கூறியுள்ளது நகைப்பிற்குள்ளாகியுள்ளது. முதலில் இந்த நிகழ்ச்சியில் தான் கலந்து கொள்ள இருந்ததாகவும் பின்னர் விஜய் மாநாடு நடத்திய பின் அவர் பெயர் இதில் அடிபட்டதாகவும் இவர் புலம்புவது ஒரு பக்கம் என்றால், நிகழ்ச்சியை நடத்தும் Aadav அர்ஜுனா பற்றி அந்த அறிக்கையில் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்பதும் மௌனம் சாதிப்பது குறித்தும் அந்த கட்சியினரிடையே சலசலப்பு உண்டாக்கியுள்ளது. விசிகாவின் துணை பொதுச் செயலர் வன்னியரசு சமரச பாயாசம் கிண்டுபவர்களை முன்னிறுத்துபவர்கள் நிறுத்தட்டும் என நேரடியாக விஜயையும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஆதவ் அர்ஜுனாவையும் சீண்டியுள்ளதாக தெரிகிறது. ஆதவ் அர்ஜுனாவின் அபரிமிதமான வளர்ச்சியில் பொறுமை கொண்டிருந்த வன்னியரசு போன்றோருக்கு இது ஜாக்பாட் அடித்தது போல ஆனது. அதனால் இந்த விஷயத்தை ஊதி பெரிதாக்கி அவரை கார்னர் செய்கின்றனர் என அடிமட்ட விசிகா தொண்டர்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றனர். திருமாவளவனுக்கு அடுத்தபடியாக தமிழகம் முழுவதும் Aadav அர்ஜுனாவுக்கு தொண்டர்கள் மத்தியில் எழுந்த ஆதரவு சீனியர்களை சங்கடப்படுத்தியுள்ளது என்று சொல்லப்படுகிறது. திமுகவுடன் கிடைக்கும் சீட்டுக்காக சமரசம் செய்து கொண்டு தலைகுனிந்து இருப்பதை விட சுயமரியாதையோடு மக்களின் பிரச்சனைகளுக்கு தெளிவான பாதையில் செல்லும் Aadav அர்ஜுனா பின் செல்வது நல்லது என்பது தொண்டர்களின் கருத்து. ஆனால் தலைமை திமுகவின் நிழலை விட்டு வெளிவர தயாராக இல்லை என்பதுதான் உண்மை. இந்த நிலையில்தான் Aadav அர்ஜுனாவிற்கான சரியான இடம் தாவேக்காவாகத்தான் இருக்க முடியும். சுயமரியாதையை இழந்து விசிகாவில் இருப்பதை காட்டிலும் மக்கள் பணி ஆற்ற முடியாமல் சிரமப்படுவதை காட்டிலும் விஜயுடன் அவர் இணைவதுதான் சரியாக இருக்கும் என்ற பேச்சுக்கள் எழுந்துள்ளன. யாருடன் வேண்டுமானாலும் கைகோர்க்கட்டும், விசிகாவை விட்டு Aadav அர்ஜுனா போனால் சரி என விசிகா சீனியர்கள் ஓரப்புன்னகை செய்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விஷயத்தில் Aadav அர்ஜுனாவை தவெக சரியாக பயன்படுத்திக் கொண்டால் அதன் அரசியல் எதிர்காலத்திற்கு பல்வேறு வகைகளில் அவர் உறுதுணையாக இருப்பார் என்ற பேச்சும் சமூக வலைத்தளங்களில் காண முடிந்தது. என்ன செய்தாலும் திமுகவின் கூட்டணியை விட்டு வெளியே வர தயாராக இல்லாத திருமாவளவன், வாய்ப்புகளை கையில் வைத்திருக்கும் Aadav அர்ஜுனா, இவர்களுக்கு நடுவே விசிகாவின் சீனியர்கள் என அரசியல் நடக்கிறதே தவிர மக்களின் நன்மைக்காகவோ தொண்டர்களின் விருப்பத்தின்படியோ விசிகா தனது கொள்கைகளை முன்னெடுத்து செல்லவில்லை என்பது அடிமட்ட தொண்டர்களின் வருத்தமாக உள்ளது.